அனைவருக்கும் வணக்கம். கொடநாடு கொலை வழக்கு சவுக்கு சங்கருக்கும் உள்ள தொடர்பை பற்றி நீங்கள் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சமூக போராளி நர்மதா நந்தகுமாருங்கிறவங்க தமிழக டிஜிபியிடம் ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் சவுக்கு சங்கருக்குமான உள்ள தொடர்பு என்ன, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கொடநாடு பங்களானாலே நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு இரண்டாவது தலைமைச் செயலகமாக செயல்பட்ட இடம், அம்மா வாழ்ந்த இடம், 1.5 கோடி தொண்டர்களுடைய அது ஒரு கோயிலாக கருதப்பட்ட இடம். அம்மா மறைவுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அங்கே அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது. கொடநாடு பங்களாவில் பார்த்தீங்கன்னா கொலை கொள்ளை வந்து நடக்குது. அந்த சமயத்தில் வந்து மின்சாரங்கள் வந்து துண்டிக்கப்படுது, கண்காணிப்பு கேமராக்கள் எல்லாமே வந்து செயலிழந்து போகுது. மிகப்பெரிய அளவில் கொடநாடு பங்களா வந்து பேசும் பொருளாக மாறுது. அப்போது எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக வந்து இருக்கார். நாங்கள் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கோம், அறிக்கை வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை வந்து அப்படியே வந்து ஓரம் கட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு மேலாகுது. அந்த கொடநாடு பங்களாவில் நடந்த அந்த கொலை கொள்ளையை பற்றிய அந்த குற்றவாளிகள் வந்து யாருமே வந்து தண்டிக்கப்படலை. திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடத்திய அந்த உண்மையான குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடித்து 90 நாட்களுக்கு உள்ள வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி அந்த குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் 2021 ஒரு தேர்தல் பிரச்சாரத்தையே வந்து மேற்கொண்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து 900 நாட்களுக்கு மேல் கடந்துமே அந்த உண்மையான குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட்டாங்களா அப்படின்னா கிடையாது. விசாரணை நடந்துட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டே இருக்குது. 2021 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் இந்த கொடநாடு பங்களா அந்த கொலை வழக்கை பற்றி பேசாத யூடியூப் சேனலே வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கொடநாடு கொலை கொள்ளையை வந்து நடத்த சொன்னார் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடங்களுமே வந்து பேசினார். அது எல்லா யூடியூப் சேனல்லையுமே வந்து இருக்கு. நம்ம இன்னைக்கு போனால் கூட அதை நம்ம பார்க்கலாம். கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடக்க மிக முக்கியமான காரணமே எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி தான் பேசினார். நம்மெல்லாம் வந்து ஆச்சரியப்பட்டு போனோம். அப்படி பேசின சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெண் காவலர் வந்து தவறாக பேசினதுனால இன்னைக்கு தமிழக அரசு வந்து அவரை வந்து கைது பண்ணி இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள அடைச்சிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை வந்து சவுக்கு சங்கர் வந்து இப்படி எல்லாம் பேசினார். கொடநாடு கொலை வழக்கு வந்து இவர் நடந்திருக்கு, இவர் தான் காரணம் மாதிரி பேசின சவுக்கு சங்கர் இன்னைக்கு அதே சவுக்கு சங்கரை வந்து எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ஏன் காப்பாற்ற துடிக்கிறாங்க? அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் கொடநாடு பங்களாவுக்கும் சவுக்கு சங்கருக்குமான உள்ள தொடர்பை வந்து நீங்க விசாரித்து ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சமூக போராளி நர்மதா நந்தகுமாருங்கிறவங்க தமிழக டிஜிபியிடம் ஒரு மனு ஒன்றை கொடுத்துருக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி பேசினவர் இன்னைக்கு உள்ள போய் ஜெயிலுக்குள்ள இருந்தவுடனே எடப்பாடி பழனிசாமியினுடைய ஐடி விங் வந்து இப்போ மும்முரமாக வேலை செய்யுது. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிற வழக்கறிஞர் அணி மும்முரமாக வேலை செய்யுது. எப்படியாவது சவுக்கு சங்கரை வெளியில கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு அவ்வளவு தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
2021 காலகட்டத்தில் வந்து அந்த கொடநாடு வழக்கை பற்றி இப்போ எடப்பாடி பழனிசாமி சம்மந்தப்படுத்தி பேசினதுனால சவுக்கு சங்கரை வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய IT wing வந்து ஒரு முக்கியமான நபர் வந்து எடப்பாடி கிட்டையும் எடப்பாடி மகன் மிதுன்கிட்டையும் வந்து அழைச்சிட்டு போறாங்க. அங்கே ஏதோ ஒரு பேரம் வந்து நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி கொடுக்கறத கொடுத்துருக்காரு, சவுக்கு சங்கர் வாங்கினதை வாங்கிட்டு வந்துட்டார். கொடநாடு கொலை கொள்ளைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான உள்ள தொடர்பு வந்து சவுக்கு சங்கர் மீடியாக்களில் பேசினோன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளருக்கே வந்து வயிற்றுல புளிய கரைக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதே சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு ஆள் டி நகர்ல ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு அலுவலகம் மாதிரி ஓபன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலதான் சவுக்கு சங்கருடைய மீடியாவே வந்து செயல்படுவதாகவும் அதுல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் எல்லாம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கடுமையான முறையில வந்து விமர்சனம் பண்ணியிருப்பார். அவர் அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவர், அவர் வந்து ஒதுங்கி போக வேண்டியதான், அவர் ஒரு மண்ணுக்கு சமமானவர் வந்து அரசியல வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாரு. முக்குலத்தோர்கள் வந்து ஒரு தெய்வமாக வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜை விழாவில் அந்த இன மக்கள் வந்து இப்படி குடிச்சிட்டு தான் ஏன் திரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக மோசமான முறையில இழிவாக பேசினவர் தான் இந்த சவுக்கு சங்கர். டிடிவி தினகரனையும் சசிகலா அவர்களையும் அவர் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணவர். டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் நீங்க எந்த அளவுக்கு தாக்கி நீங்க பேச முடியுமோ அந்த அளவுக்கு தாக்கி பேசுங்க, அதற்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா மதுரையில வந்து புளியோதரைக்கு மாநாடு நடத்தும் போதே இன்னைக்கு முத ஆளா போனவர் தான் சவுக்கு சங்கர். ஜெயிலில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரை ஏன் காப்பாத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன இவ்வளவு மும்முரமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதா நமக்கு தெரியல. ஒருவேளை கொடநாடு பங்களாவில் நடந்த அந்த கொலை கொள்ளை வழக்குக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உள்ள தொடர்பு வந்து சவுக்கு சங்கர் வந்து இங்க போலீஸ்ட வந்து சொல்லிடுவாரோ, நம்மளை எதுவும் மாட்டி விட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துல வந்து சவுக்கு சங்கரை காப்பாத்துறாங்களா அப்படிங்கிறது தெரியல. சமூக போராளி நர்மதா நந்தகுமார் அவர்கள் கொடுத்த அந்த புகார் மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இப்படியெல்லாம் திட்டின சவுக்கு சங்கர் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட எதையோ வாங்கி அமைதியா வந்து இருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கிற சவுக்கு சங்கரை வந்து எடப்பாடி பழனிசாமியினர் வந்து காப்பாத்துறதுக்கு மும்முரமா ஐடி விங்கும் வழக்கறிஞர் அணியும் வந்து செயல்படுதுன்னா இதுல ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. அப்ப அந்த கொடநாடு பங்களாவில் நடந்த அந்த கொலை கொள்ளைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கும், தீவிரமான விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த சமூக போராளி நர்மதா நந்தகுமார் அவங்க ஒரு மனுவை வந்து கொடுத்திருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.